அனைவருக்கும் வணக்கம். பொது வாழ்க்கையிலையும் சரி, வியாபாரம் மற்றும் நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கையிலையும் ஒரு பிரின்சிபல் ஒன்று இருக்குது. ஆங்கிலத்தில் எப்பவும் சொல்லுவாங்க, what brought you here will not take you there அப்படின்னு சொல்லுவாங்க. எது உங்களை இங்கு அழைத்து வந்ததோ அது உங்களை அங்கு அழைத்து செல்லாது. எக்கனாமிக்ஸில் கூட லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ன்னு படிச்சிருப்பீங்க. முதல்ல செய்யும்போது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு அதீதமான ரிட்டர்ன்ஸ் வரும், பலன்கள். ஆனால் அதை அதே மாதிரி செய்யும்போது மீண்டும் மீண்டும் செய்யும்போது பார்த்தீங்கன்னா பலன்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அது உங்களுடைய ஆன்மீக பயிற்சியாக இருந்தாலும் சரி, பொருளாதார லௌகீக பயிற்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக பரப்புரை விஷயங்கள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி. 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகத்தை அணுகிய விதம் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இப்படி இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம பிறக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்ததாக நினச்சி வாழ்க்கையை அணுகிறோம். அதற்கு அப்புறமாக வாழ்க்கை நம்ம பார்க்குற விதம் மாற ஆரம்பிக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அணுகுமுறைகளை மாற்றி அமைக்கணும். எப்படி உங்களுடைய பயிற்சி கடவுளை நோக்கி அந்த காலத்தில் இருந்ததோ, அது மதம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீகம்ன்ற ஒரு பாதையில் வந்து அந்த பாதையில் நீங்கள் அதை கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை செய்யும் விதமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இதற்கு நம்ம தயாராக இருக்கோமான்ற ஒரு கேள்வி புதுசாக சேர்ந்தவங்களுக்கும் பல வருடங்களாக இருப்பவர்களுக்கும் பொருந்தும். நம்மளுடைய ஆன்மீக பரப்புரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நம்மளுடைய சஹஜ் மார்க்கம், இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி மனிதனுடைய வாழ்வில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது ஏற்கனவே பயிற்சி பண்ணவங்களுக்கு தெரியும், புதுசாக பயிற்சி பண்ண ஆரம்பித்தவங்களுக்கு உங்களுக்கு போக போக தெரியும். தமிழை சொல்லுவாங்க, போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும் சொல்லுவாங்க.
1920களில் லாலாஜி மகாராஜ் மெதுவாக இந்த மார்க்கத்திற்கான விஷயங்கள் கொண்டு வரும்போது மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி ஒரு 2 மாவட்டங்களில் ஒரு மொத்தமாக 50லேருந்து 100 ப்ராக்டிஷனர்ஸ், குரு பாய்ஸ்ன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அவ்வளோதான் இருந்ததாக சொல்லுவோம். குருநாதரோடய நீங்கள் த்ரூ அவுட் the டே இருந்தால் கூட 100 பேர் இந்த ரூமில் இருக்கிற அளவு. அதுவே பாபுஜி மகாராஜ் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அதை கொஞ்சம் பயிற்சியை அவர் மாற்றி பல விதங்களில் அமைக்கிறார். லாலாஜி மகாராஜ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கிளீனிங் அப்படின்ற சிஸ்டமை அவர் ஓப்பனாக யூஸ் பண்ணல. ஆனால் அதை கண்டுபிடிச்சி அதை பர்ஃபெக்ட் பண்ணி அந்த கிளீனிங்கிற சிஸ்டமை பாபுஜி மகாராஜ் கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் 2 மாவட்டங்களில் இருந்த அந்த விஷயங்கள், ஃபத்தேகரை சுற்றி இருந்த 2 மாவட்டங்கள் அந்த மாதிரி இடத்துல இருந்த விஷயங்களை இன்னும் பெரிய லெவலில் முதல்ல 1945களில் அவர் இந்த மிஷனை ரிஜிஸ்டர் பண்ணி ஆரம்பித்த பொழுது அவருக்கு மேலேருந்து ஒரு கட்டளை வருகிறது, சவுத்தில் போய் ஒர்க்க ஆரம்பின்னு சொல்லி. அப்போ இறங்கி அவர் மெதுவாக பல இடங்களில், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா பல இடங்களில் அவர் ட்ராவல் பண்ணுறார். அது மெதுவாக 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 அந்த ஆன்மீக விதையானது வளர ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர் அடுத்த காலகட்டத்தில் சாரிஜி மகாராஜ் எடுத்து இன்னும் பெரிய லெவலில் எடுத்துப்பார். பாபுஜி மகாராஜ் காலகட்டத்திலேயே ஒரு 20-30 நாடுகளுக்கு நம்மளுடைய பயிற்சி போய் சேர்ந்துடுச்சு. சாரிஜி மகாராஜ் எடுத்ததுக்கப்புறம் இன்னும் அதை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு 100, 120 நாடுகள், 130 நாடுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் லட்சக்கணக்கான பயிற்சியாளர்கள். ஒவ்வொரு குருநாதர்களுடைய அப்ரோச்சை பார்த்தீங்கன்னாலும் அந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் தங்களையும் பயிற்சியையும் இந்த விஷயத்தை எடுத்துன்னு போகிற விதத்தையும் அவங்க மாற்றி அமைச்சிட்டே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை அட்லீஸ்ட் சாரிஜி மகாராஜோடையும் ஒரு 21 வருஷம் அவருடன் நெருங்கி வாழ்ந்து பழகி அவருடைய வேலையை அப்சர்வ் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு, அதே மாதிரி தாஜியுடைய காரியதரிசியாக இப்போது சில வருடங்களாக ஒரு 13 வருடங்களாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவங்க அவங்கள எப்படி ரீஇன்வென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன். மீண்டும் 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 தங்களை புதுப்பித்து கொண்டே இருக்கிறார்கள். நேற்றுக்கு பார்க்குற மாஸ்டர் இன்னைக்கு இல்லை.
ஒரு முறை பாபுஜி மகாராஜ் சாரிஜி மகாராஜுக்கு ஒரு சிட்டிங் கொடுக்குறாரு. சிட்டிங் கொடுத்துட்டு உன்னுடைய பொசிஷன் என்ன, புதுசாக சேர்ந்தவங்களும் இந்த கான்செப்ட் புதுசாக இருக்கும், நீங்கள் அப்புறம் கற்றுக்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு சொல்லிவிட்டு நீ எழுதி வச்சுக்கோ அப்படின்றார். எதுக்கு, என்ன அவசரன்ற போது, இல்லை நாளைக்கே மாறிடும், இன்றைக்கி இந்த இடத்துல இருக்க நாளைக்கே இது மாறிடும். நம்மளுடைய புள்ளிகளுக்கு நடுவே நடக்கும் அந்த பயணம் கூட புள்ளிகள் நடுவே பல லட்சக்கணக்கான சின்ன சின்ன புள்ளிகள் இருக்குன்னு தாஜி சொல்கிறார். ஒரு மெயின் ரோட்டில் வரோம்னா ரெண்டு ஊருக்கான மைல்கல் தான் நம்ம பார்க்குறோம். நடுவில் ஒவ்வொரு மீட்டரும் அந்த பிரயாணத்தை சார்ந்தது. ஒவ்வொரு மீட்டரும் நீங்கள் காரில் போனாலோ ட்ரெயினில் போனாலோ அதெல்லாம் தாண்டி வரோம். இந்த மாறுதல் நம்மளை சுற்றி நடக்கும்பொழுது அதற்கேற்றாற்போல் நம்ம மாறிட்டு இருக்கோமா? அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும்னா, தமிழில் ஒரு பேச்சுவாக்கு உண்டு, பழைய பஞ்சாங்கம். ஆன்மீகத்தை எப்படி நம்ம 20-30 வருடங்களுக்கு முன்னாடி அணுகினோம், எப்படி போன வருடம் அணுகினோமோ, எப்படி போன வாரம் அணுகினோமோ, இன்றைக்கி அது ஒத்து வராது. The most innovative விஷயம் உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பயிற்சி தான். நீங்கள் சாப்பிட்ற ஐட்டம் சின்ன வயசுலேயே அதே அரிசியாக இருக்கலாம், அதே கறியாக இருக்கலாம். ஆனால் ஆன்மீகம்ன்றது பார்த்தீங்கன்னா தினசரி மாறிட்டே இருக்கும். இது எதற்காக நான் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு தாஜி அடிக்கடி சொல்வார். முக்கியமாக இந்த முதல் முறை என்ற பயிற்சியை ஆரம்பிக்கிறவங்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலேருந்து அவர் சொல்வார், புதுசாக சிட்டிங் எடுத்தவங்க எல்லாருமே முதல் நாள் சிட்டிங்கை பற்றி அவர் டைரியில் பதிவு சொல்லுவார், எழுத சொல்லி. அது எழுதும்போது நிறையா பேர் எழுதுவாங்களாம், இதை மாதிரி நான் ஒரு பார்த்ததே இல்லை, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ அமைதியாக இருந்தது. இதை கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோ, ஒரு 6 மாதம் கழிச்சு இதே பேஜை திரும்பி போய் பாரு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது மாதிரி இருந்ததே மறந்து போயிடும். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்கிறார். நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது உங்கள் ரூம் வந்து ஃபுல்லாக சோறு வெள்ளை கலரில் இருக்குது. நீங்கள் தூங்கும்போது யாரோ ரூமுக்கு கம்ப்ளீட்டாக கருப்பு பெயிண்ட்டை அடிச்சு விட்றாங்க. தூங்கி இருந்தோன்னே என்ன ஆகும்? ஐயோ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம், என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கிட்டத்தட்ட ஆன்மீகன்றது அதை போன்ற ஒரு விஷயம், மாறிட்டே இருக்கும். கலர் மாறும், கான்டூர் மாறும். பில்கேட்ஸ்ன்னு ஒரு பெரிய பணக்காரர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மைக்ரோசாஃப்ட் கம்பெனியுடைய அந்த காலத்து ஃபவுண்டர், ஓனர். அவருடைய ஒரு புத்தகத்தில் business at the speed of thought அப்படின்ற புத்தகத்தில் ஒரு அருமையான விஷயத்தை எழுதுறார். அது ஆன்மீகத்துக்கும் பொருந்தும். நீங்கள் வியாபாரத்தை எப்படி அணுகிறீர்கள் அப்படின்னு அவர் கேட்டபோது அவர் ஒரு பதில் சொல்கிறார்.
ஒவ்வொரு முறை நான் நீச்சல் பயிற்சிக்காக ஒரு குளத்தில் குதிக்கிறேன், இல்லை ஒரு ஸ்விம்மிங் பூல்னு வச்சுக்கோங்க. ஸ்விம்மிங் பூலில் போனீங்கன்னா 3 அடியில் ஆரம்பித்து அப்படியே 4 அடி, 5 அடி, 6 அடி, 12 அடி வரைக்கும் போகும். ஒரு டைவிங் போர்டு இருக்கும். நீச்சல் குளம் போனவங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு முறை நீங்கள் நீச்சல் குளத்தை குதிச்சுட்டு நீங்கள் வெளியில் வரும்போது அந்த தண்ணிக்கு கீழே லெவல் என்ன இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொரு முறையும் அந்த பள்ளமானது சைஸ் டைமென்ஷன் மாறிட்டே இருக்கும். 3 அடி இருக்கிற இடத்துல 12 அடி இருக்கும், 12 அடி இருக்கிற இடத்துல 6 அடி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த தண்ணியில் குதிப்பீங்க? அதே மாதிரி தான் என்னோடய வியாபாரத்தை நான் அணுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒவ்வொரு முறை நான் தண்ணியில் குதிக்கும் போதும், நீச்சல் குளத்தில் குதிக்கும் போதும் எங்கே பள்ளம், போனதற்கு குதிச்ச இடத்துல இப்போ பள்ளம் இருக்காது, போன இடத்துல மேடாக இருந்த இடத்துல பள்ளமாக இருக்கும். தப்பாக குதிச்சிங்கன்னா தலை இடிச்சிடும். கிட்டத்தட்ட ஆன்மீகமும் அதை போன்று. நேத்திக்கு நீங்கள் பார்க்குற ஆள் நீங்களே இன்றைக்கி கிடையாது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உடல் அளவில் நான் போடுற சட்டை, நான் சாப்பிட்ற சாப்பாடு, நான் வாழுற வீடு, நான் வாழும் வாழ்க்கை பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கலாம். ஆன்மீகன்றது தொடர்ச்சியாக மாறிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது முக்கியமாக நம்மளுடைய அபியாசிகளுக்கும் வாலண்டியர்ஸ்க்கும் ப்ரிசெப்டர்ஸ்க்கும் ஃபங்க்ஷனரிஸுக்கும் ஒரு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நேற்றுக்கு எப்படி நீங்கள் இந்த சிஸ்டமை புரிஞ்சுட்டீங்களோ அதே மாதிரி உலகத்துக்கு இன்றைக்குமே சொல்ல முடியாது. காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய பிரயத்தனங்களை, நம்மளுடைய புரிதல்களை மாற்றி அமைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்கிறது வந்து எதிரில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க மாறிட்டாங்க. அந்த காலத்தில் நீங்கள் எப்படி ஆன்மீகத்தை பற்றி பேசுனீங்களோ இன்றைக்கி அது மாதிரி பேச முடியாது. இதை விட சிறந்த வழி தாஜி சொல்கிறாரு, எக்ஸ்பீரியன்ஸாக கொடுத்துரு. ஒரு முறை பாப்ஜி மகாராஜ் ஒரு ரொம்ப படித்தவர் வந்து கேட்டாராம், ஒரு ரொம்ப டெக்னிக்கலான ஒரு கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு என்ன பதில்? அதுக்கு அவர் ஹிந்தியில் சொல்கிறார், நான் அன்பட் ஆத்மி ஹூம், நான் படிக்காத ஆள், ஆனால் இந்த கேள்விக்கு பதிலை என்னால் தியானத்தின் மூலமாக கொடுக்க முடியும் அப்படின்னு உட்கார வச்சு அந்த பதிலை அவருக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுறார் அந்த மனிதருக்கு அதனுடைய. ஆனால் இவருக்கு அதுக்கு டெக்னிக்கலாக பதில் தெரியாது. அது மாதிரி ஒரு விஷயம் வச்சு நம்மளுக்கு தெரியாத சப்ஜெக்ட்ஸ் 1000 இருக்கும். அது மாதிரி ஒருத்தர் கேட்கும்போது இது மாதிரி அனுபவத்தில் பல விஷயங்களை நம்ம புரிய வைக்க முடியும். ஆனால் வாழ்க்கை அணுகுமுறையில் நம்ம போகக்கூடிய பல சென்டர்ஸ் போகும்போது வளராததுக்கு காரணம் ஏன்? இன்னும் ஏன் 50 பேர், இதுவும் அதே 50 பேர், அதே 60 பேர், ஏன் அதே 70 பேர், ஏன் புதுமுகங்கள் வருவதில்லை அப்படின்ற கேள்வி பல இடங்கள் வரும்போது நான் சொல்கிறது இதுதான், நீங்கள் மாற்றிக்காத வரைக்கும் புதுசான க்ரௌட் வராது.
அதே சண்டை, அதே தகராறு. ஒரு முறை காணால ஒரு ஃபங்க்ஷனரி லெவல் மீட்டிங் நடந்தது. நாங்களாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்கவுங்க வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு விஷயத்தை சொன்னேன். நம்மளுடைய சச்சரவானது சண்டை இல்லை, சச்சரவு இல்லை டெலிபரேஷன் ஆனது இந்த 20, 30, 40 பேரை பற்றி இல்லை, வெளியில் இருக்கிற 800 கோடி பேரை பற்றி. அந்த 800 கோடி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் ஜோனல் கோஆர்டினேட்டரா, ஆர்எஃப்ஆ, சிசிஆ, ப்ரிசெப்டரா, வாலண்டியரா பற்றிலாம் கவலை இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த மார்க்கத்தில் எனக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லை. உங்களுக்குள்ளே நீங்கள் யார் பெரிய ஆள், யார் சின்ன ஆள், பேட்டை தகராறுன்னு மெட்ராஸில் சொல்லுவாங்க. இதை போன்று பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரிவினைகளால், சிறு சிறு மனஸ்தாபங்களால், சிறு சிறு பிரச்சனைகளால் நம்ம வெளியில் போய் பேச வேண்டிய விஷயத்தை விட்டுறோம். நம்ம இதே நினச்சிட்டு இருக்கும்போது, இதையே பேசிகிட்டு இருக்கும்போது, சாரி மகாராஜ் அடிக்கடி சொல்கிறார், ஒரு ஊரில் ஒரு ப்ரிசெப்டர் வரைக்கும் சென்டர் நல்லா வளரும், ரெண்டாவது ப்ரிசெப்டர் அங்கே போட்டால் அதோட காலி, நீ ஏன் அந்த ஆள்கிட்ட சிட்டிங் போகிற, ஏன் எங்கிட்ட வரல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். புதுசாக வந்தவங்க இருந்தாலும் எதனால் இது சொல்கிறேன்னா உங்களுக்கு மெதுவாக புரிய ஆரம்பிக்கணும். நம்மளுடைய மார்க்கத்தில் தினசரி நம்மளை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய சிந்தனைகள் புதுசாக மாறிட்டே இருக்கணும். தாஜி அடிக்கடி சொல்கிற, உன்னோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாறணும். பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மாறணும்னா, ஒரு முறை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக் அருமையாக கொடுத்தார் கான்ஷியஸ்னஸை பற்றி. அதில் ரொம்ப அருமையாக சொல்கிறார், நீ ஒரு விஷயத்தை ஒரு வாரம் முன்னாடி, ஒரு மாதம் முன்னாடி, ஒரு வருஷம் முன்னாடி இன்னைக்கு நீ பார்த்தனா உன்னோட கான்ஷியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகலன்னு அர்த்தம். என்னுடைய புரிதல், ரொம்ப சிம்பிளான பாஷையில் சொன்னால், என்னுடைய உலகத்தை சார்ந்த புரிதல் மாறலை அப்படின்னு சொன்னால் என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நான் முன்னாடி பார்த்தா அதே பழைய பஞ்சாங்கமாக பார்ப்போம். போன வாரம், ஒரு வருஷம், 10 வருஷம் முன்னாடி இப்போ ஒரு வீட்டுக்காரி அம்மா இருக்காங்கன்னு வச்சு, கணவன் மனைவி, மனைவிக்கு அநேகமாக கணவன் எந்த நேரத்தில் எப்படி பேசுவாருன்றது அப்படியே வெளிச்சம் போட்டு தெரியும். நார்மலாக என்ன சொல்லுவாங்க, என்னங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்படியே இருக்கீங்களே, அதே கோபம், அதே பிரச்சனை. அதை மாதிரி நம்ம இருக்கோன்னா நம்ம கிட்ட நம்மளுக்கு உள்ள அந்த கொடுக்கப்பட்ட அந்த ஆன்மீக உணவானது வேலை செய்யலைன்னு அர்த்தம். என்னுடைய சிந்தனை பிரபஞ்சம் அளவுக்கு பெருசாகணும். கான்ஷியஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸுக்கும் எனக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இருக்கக்கூடாது.
அந்த அளவுக்கு நான் மாறலைன்னு சொன்னால் நான் பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்கள் என்னோடய பயிற்சி உட்பட, நேத்தி மாதிரி நீ மெடிடேட் பண்ணால் ப்ரோக்ரஸ் ஆகலைன்னு சொல்லி தாஜி சொல்கிறார். மெடிடேஷன் ஸ்டார்டிங் ஒன்றா இருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா டெய்லி மாறணும். அதுக்காக எக்ஸ்பீரியன்சஸை தேடணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் ப்ளீஸ் ஸ்டார்ட் மெடிடேஷன். லட்சக்கணக்கான அனுபவங்கள், கண்டிஷன்ஸ் ஒவ்வொரு சிட்டிங்லேயும் மாஸ்டர்ஸால் கொடுக்க முடியும். நீ அதுக்கு தயாராக இருக்கியா அப்படின்னு தாஜி கேட்குறாரு. நம்ம ஏன் தயாராக இல்லைன்ற கேள்வியை நம்ம தான் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். க்ளீனிங் ஒழுங்காக செய்யலையா, இல்லை என்னோடய ஆட்டிடியூட் மாறலையா? தாஜி வந்து அவர் 2014 20க்கு அப்புறம் அவர் 20 டிசம்பருக்கு அப்புறம் டேக் ஓவர் பண்ணோன்னு வரிசையாக கொடுத்த பல டாக்ஸில் பார்த்தீங்கன்னா 95% ஒரு அபியாசினுடைய வேலையானது அவனுடைய மனப்பாங்கு, ஆட்டிடியூட் சார்ந்த விஷயம். இந்த ஆட்டிடியூட், இந்த மனப்பாங்கு என்பது உங்களுடைய கையில் தான் இருக்குது. 1995 பெங்களூரில் ஒரு டாக்கில் சாரிஜி மகாராஜ் சொல்கிறாரு, உங்களுடைய பிறவி சார்ந்த உடல் குணங்கள், உங்களுடைய கலர், உங்களுடைய கண்ணின் நிறம், உங்கள் உயரம், உங்கள் அழகு, இது உங்கள் கையில் இல்லை, உங்கள் அப்பா அம்மா அந்த ஜீன் பூல்லேருந்து வருது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு, சம்பாதிக்கக்கூடிய செல்வங்கள், இது எல்லாமே உங்களுடைய சம்ஸ்காரஸ்லேருந்து வருது. ஆன்மீக முன்னேற்றமானது மாஸ்டர் எப்படியா இருந்தாலும் கொடுத்துருவார். நம்மளுடைய தகுதியை, டிசர்விங்னஸை நம்ம வளர்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவார். ஒன்றே ஒன்று தான் நீ பண்ணணும், உன்னுடைய தன்மை மாற்றம், உன்னுடைய தன்மை முன்னேற்றம். ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கு எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த புக்கு நீங்கள் படிச்சீங்கன்னா, படிக்கலைன்னா தயவு செஞ்சு படிங்க. அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு புள்ளியிலிருந்தும் நீங்கள் மூவ் ஆகும்போது உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி மாறணும், அது மாறலைன்னா மாஸ்டராகவே உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ப்ரோக்ரஸ் ஸ்பிரிச்சுவலாக கொடுத்துருந்தாலும் அது ஒட்டாது. சாரி மகாராஜ் ப்ரைவேட் கான்வர்சேஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணார். மாஸ்டர் உங்களுக்கு ஒரு உயரிய நிலை கொடுக்கறதுன்றது வந்து கொஞ்சம் சாணி எடுத்து சோத்தில் மேலே தூக்கி அடிக்கிற மாதிரி, முதல்ல போய் ஒட்டின்றோம், காஞ்சோன்னா திரும்பி கீழே வந்துடும். ஏன்னா அதனுடைய நிலைமை இங்கே, அது அங்கேயே இருக்கணும்னு சொன்னால் அது சோத்தில் இருக்கிற பெயிண்டாக மாறணும்.
அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு 6வது புள்ளி, 7வது புள்ளி, 8வது புள்ளியில் உங்களை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய தன்மை மாற்றமானது இன்னும் 1வது புள்ளி நிலைமையிலே இருந்ததுன்னா, அது இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி ஆன்மீக முன்னேற்றம் என்பது. ஒரு மாடு மாஸ்டர் கையில் இருக்குது, 1 2 3 4 நடுவில் எல்லா பிரதேசங்கள் ரீஜன்ஸ் அவர் பாட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இந்த இன்னொரு மாடு இங்கேயே நின்றுதுன்னா சுத்தும் வண்டி முன்னாடி போகாது, இழுக்கும். ஒரு ரெண்டு மாடு சேர்ந்து ஓடினா தான் அந்த வண்டி சரியான பாதையில் போகும். இந்த ரெண்டாவது மாடு உங்கள் கையில் இருக்குது அப்படின்றது. இந்த முதல் மாடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஏன்னா அவருக்கு வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லை, எல்லாருக்கும் கொடுப்பாரு. மாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்திரம் இருந்து பிச்சை அப்படின்ற கணக்கே இல்லை, யாராக இருந்தாலும் கொடுத்துருவாங்க. அதுதான் அவங்களுடைய தயாள குணம். நம்மளுடைய சிஸ்டமே பார்த்தீங்கன்னா தயாள் மார்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹார்ட் ரிலேட்டட், அன்பு சார்ந்த விஷயம். மாஸ்டர்ஸ் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. குசேலனுக்கு எப்படி கிருஷ்ணர் கொடுத்தாரோ அது மாதிரி குசேலனுக்கு இது அதற்கு வச்சுக்கக்கூடிய திறமை இருக்கோ இல்லை அள்ளி கொடுத்துட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய ஒய்ஃப் அவர் கையை பிடிச்சோன்னு தான் நிறுத்த வேண்டியதாக போச்சு. அதே மாதிரி மாஸ்டர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அது எதுவும் நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய தன்மை, தன்மை மாற்றம், தன்மை முன்னேற்றமானது என்னுடைய ஆன்மீக பயிற்சியை நான் 5 வருஷம் முன்னாடியோ இன்னைக்கோ 10 வருஷம் முன்னாடியோ 30 வருஷம் முன்னாடியோ ஆரம்பித்த பொழுது என்கிட்ட இருந்த அதே கோபங்கள், அதே ஒரு ப்ரிஜுடிஸ், அதே விதமான எண்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கறது எதுவும் என்னுடைய உண்மையாக முன்னேற்றமாக மாறாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் மாறிட்டே இருக்கணும். அந்த மாற்றத்துக்கு நம்ம தயாராக இருக்கோமா? இந்த மாற்றம் நடக்க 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 உங்களுடைய லௌகீக, உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி மாறுறதுன்னு நீங்களே பார்க்க முடியும். வெற்றின்றது எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி புரியும். பணம் சார்ந்தவங்களுக்கு இன்னும் பணம் நிறையா சம்பாதிக்கணும். ஒரு ராஜாவாக இருந்தால் ராஜாங்கம் இன்னும் நிறையா வேணும். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நிறையா மார்க் வாங்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வெற்றின்ற டெஃபினேஷன் மாறும். ஆனால் எது வந்தாலும் அதை தாங்கும் பக்குவம், வெற்றியை கூட தாங்கிறதுக்கு பக்குவம் வேணும். சார்ஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், கஷ்டத்தில் ஹார்ட் அட்டாக் வரவன் ரொம்ப கம்மி, சந்தோஷத்தில் தான் ஹார்ட் அட்டாக் வரும்னுவார். ஏன்னா திடீர்னு சந்தோஷம் தாங்க முடியாது, அப்படியே நின்றுடும் அப்படின்வார். கஷ்டத்தில் பெருசாக கொஞ்சம் அழுவோம் போகும். சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் இருக்கும்போது பிபி ட்ராப் தான் ஆகும், பெருசாக ஜாஸ்தி ஆகுது. அப்படின்னா என்னுடைய தன்மை மாற்றம், என்னுடைய உண்மையான மாறுதல் அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு இருக்கா இல்லையா? அப்படின்னா நான் தினசரி நான் மாற்றிக்கணும். என்னுடைய கான்ஷியஸ்னஸ் சிட்டிங்கில் எக்ஸ்பேண்ட் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அது பலூனில் காற்று ஊதுற மாதிரி.
சிட்டிங் முடிஞ்சு ஒரு அப்படி ஒரு பின்னை ஊற்றினா புஷ்குன்னு போயிடும். தக்க வைப்பது என்னுடைய கையில் இருக்கிறது. அப்படின்னா நான் இந்த பிரபஞ்சத்தை நேற்றுக்கு பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்த்ததுக்கும் நாளைக்கு பார்க்கறதுக்கும் எப்படி அதை மாஸ்டர் பார்க்குறாரோ அதே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை எனக்கு வரணும். அப்படி வராத வரைக்கும் ஒரு சென்டர்னுடைய வளர்ச்சி, ஒரு ஜோனுடைய வளர்ச்சி, ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி, உலகத்தில் இன்னும் நிறையா பேர் இந்த மார்க்கத்தில் வரணுன்றது கொஞ்சம் எட்டாக்கனியாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? சூரியனுடைய ஒளி சந்திரனில் பளிச்சுன்னு வரணும்னா சந்திரனுடைய சர்ஃபேஸ் எப்பவும் பளிச்சுன்னு இருக்கணும். அப்போ தான் ரிஃப்ளெக்ஷன் பெட்டராக இருக்கும். அதை போன்று என்னுடைய பயிற்சியானது அவர் அப்படியே வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி என்னுடைய ப்ராக்டிஸ் மெதுவாக மாறும். அப்படி மாற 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 இந்த வெளிச்சம் எங்கேருந்து வருதுன்னு எல்லாம் தேடி வருவாங்கன்னு சாரிஜி மகாராஜ் சொல்கிறார். ஏன் இந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஏன் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா நானும் அங்கே போகிறேன், ஏதோ இருக்குது. நம்ம பல கோயில்களுக்கு எதனால் போகிறோம்? அங்கே ஏதோ கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை. யாரோ சொல்கிறாங்க நாங்கள் போனால் எனக்கு கிடச்சிது, இந்த வரம் கிடச்சிது, எங்கள் குழந்தை பிறந்தது, இல்லை பிரச்சனை சால்வ் ஆச்சு, ஹெல்த்து சரியாச்சு, அங்கே நம்ம போகிறோம். அது ஒரு பொருளாதார லௌகீக வாழ்க்கை சார்ந்த விஷயம். ஆனால் நம்மளுடைய மார்க்கத்தில் உங்களுடைய உண்மையான அந்த பண்பு மாற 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 அந்த லைட்டானது ஆட்டோமேட்டிக்காக அதை ஒரு காந்த சக்தியுடன் இழுக்க ஆரம்பிக்கும். இதை மாதிரி நம்ம மாறலை அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஆசிரம் கட்டினாலோ எவ்வளோ புது புது சென்டர் ஓப்பன் பண்ணாலும் வேணா எண்ணிக்கையில் வேணால் நம்ம சொல்லிக்கலாம், 8 ஆசிரம் இருக்குது, 10 சென்டர் இருக்குது, இவ்வளோ அபியாசிகள் இருக்காங்க. ஆனால் என்னுடைய உண்மையான மாற்றம் நடக்கும் பொழுது உலகம் என்னை ஒப்புக்கொள்ள ஆரம்பிக்கும். என்னை ஒப்புக்கொள்ள ஆரம்பிக்கும். என்னுடைய பயணத்தை அவங்க பார்க்கும்போது நான் எதை நோக்கி பயணிக்கிறேனோ அந்த விஷயத்தை அவங்க எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா? இல்லை இன்னும் மேம்போக்காக? பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிறாங்க, ஆறில் நீ குதிச்சிட்டதுனால நீ வேகமாக ட்ராவல் பண்ணுறன்ற அவசியம் இல்லை. குதிச்சுட்டு அதே இடத்துல கூட நின்றுட்டு இருக்கலாம். ஆனால் நேதி குதிக்கிறோம், நீச்சல் அடிச்சுன்னு வேகமாக போயிடுவோம். ஐயோ நான் 40 வருஷமாக நிற்கிறேன், நேத்தி குதிச்சவன் தாண்டி போயிட்டான்னு அவன் நீஞ்சுறான், நீ நீஞ்சலை. அந்த மாற்றத்திற்கும் அந்த வேகமான முன்னேற்றத்திற்கும் நம்ம தயார்படுத்திக்கலன்னு சொன்னால், எவ்வளோ மாஸ்டர்ஸ் வந்து கொடுத்தாலும் நம்ம வாங்கக்கூடிய சக்தியை நம்ம வளர்த்துக்கலன்னு சொன்னால் நமக்கு கொடுக்கறதுன்றது 100 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்து சில்லறை கேட்டால் நீங்கள் பதிலுக்கு 100 ரூபாயாவது கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஓகே. நான் 100 ரூபா கொடுத்து நீங்கள் 5 ரூபா கொடுத்து 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அது நியாயமான எக்ஸ்சேஞ்ச் இல்லை. ஒவ்வொரு முறை மாஸ்டர்ஸ் கொடுக்கும்போதும் அவங்க தங்களையே உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. பாபுஜி மகாராஜ் ஒரு சிட்டிங்கில் என்னால் உன்னை என்ன மாதிரி ஆக்க முடியும்னு சொல்லி சொல்கிறேன். ஒரே சிட்டிங்கில் ஆக்க முடியும். ஆனால் நீ அதுக்கு தயாராக இல்லைன்னா உன்னோட நர்வஸ் சிஸ்டம் பிரேக் டவுன் ஆகிடும். அதனால தான் நான் கொடுக்குறது இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். என்னை நான் தொடர்ச்சியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான முதல் பயணத்தில் இன்றைக்கி சில பேர் வந்திருக்கீங்க, பல பேர் பல வருடங்களாக இருக்கீங்க. ஆனால் அந்த மாற்றம் வந்துடுச்சா? உங்களுடைய உள்ளுணர்வை, உங்களுடைய கான்ஷியன்ஸை கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லும். சென்டர் வளரணும், ஜோன் வளரணும், தமிழ்நாடு வளரணும், இந்தியா வளரணும், உலகத்தில் இருக்கிறவங்க அனைவரும் இந்த ஆன்மீக பயிற்சிக்கு வரணும். அப்படின்னா நான் முதல்ல எதை என்னிடம் என்னுடைய குருநாதர் உள்ளே செலுத்தி அதுவாக நான் மாற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை நோக்கி நான் எந்த அளவுக்கு வேகமாக போகிறேனோ, நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு மனஸ்தாபங்களை விட்டு இன்னும் பெரிய அளவில் ஒன்றாக வேலை செய்து நம்மளை மாற்றிக்கொண்டு அந்த நாள் இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக வரணுமோ வரணுன்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.